வணக்கம் நண்பர்களே. கவிஞர் வாலியின் பெயரில் இயங்குகிற VaaliPathippagam YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் நாம் தொடர்ந்து வீடியோக்களை வெளியிட்டுக் கொண்டிருந்தோம். ஆனால் கடந்த 2 வருடங்களாக எங்களால் தொடர்ந்து வீடியோக்களை வெளியிட முடியவில்லை. இனிமேல் அந்த குறையை நாங்கள் சரி செய்வது என்று முடிவு செய்திருக்கிறோம். வருகின்ற ஜூலை 18 காவிய கவிஞர் வாலியின் நினைவு நாள். அந்த ஜூலை 18 முதல் தொடர்ந்து VaaliPathippagam YouTube சேனலில் உங்களுக்கு அவ்வப்போது வீடியோக்கள் வெளியே வரும். வாலியின் பாட்டுத்திறனை பற்றி ஒரு வீடியோ வெளிவந்தால் அடுத்த சில நாட்களிலேயே வாலியின் வாழ்விலும் மற்றும் சில பிரமுகர்களுடைய வாழ்விலும் நிகழ்ந்த சில சுவையான சம்பவங்களை பற்றிய ஒரு வீடியோ வெளிவரும். அது மட்டுமல்ல, கவிஞர் வாலியோடு பட உலகில் பணியாற்றிய சில நட்சத்திரங்களோடு நேர்காணல் செய்து அந்த நேர்காணலையும் உங்களுக்கு தர இருக்கிறோம். வருகின்ற ஜூலை 18 அன்று முதன் முதலாக வாலியினுடைய பாட்டுத்திறனை பற்றி ஒரு வீடியோ வெளிவர இருக்கிறது. வாலிக்கு மட்டுமல்ல, அந்த படத்திற்கே மிக பெரிய பெருமையை சேர்த்த அந்த பாடலை பற்றிய பல சுவையான செய்திகளோடு உங்களை நான் ஜூலை 18 அன்று சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.